என்னை லீட் பண்றவர் ஹோலி ஸ்பிரிட்டா என்பதை நான் அறிந்து கொண்டேன்னா, ஆமென், என்னால மற்ற காரியங்களை புரிந்து கொள்ள முடியும். ஆவியானவர் ஏவுதலின் அடையாளங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா, முதல்ல ஒரு காரியத்தை நான் இதுல சொல்ல விரும்புகிறேன். என்ன தெரியுமா? ஆவியானவர் ஒருத்தனை நடத்துறாருன்னா அவனை ஒருபோதும் வசனத்தை விட்டு வெளியே கொண்டு போகவே மாட்டார். அவனை அவரால் நடத்தப்பட, அது வனாந்திரமா இருந்தாலும் சரி, அது 7 மடங்கு அக்கினி ஆனாலும் சரி, அது தேவாலயமா இருந்தாலும் சரி, அவனை வசனத்துக்கு எதிராகவோ வசனத்தை விட்டு வெளியேயோ அவர் கொண்டு போகவே மாட்டார். ஏன்னா அவன் டிராவல் பண்ற இடத்துல ரேமா கிடைச்சிட்டே இருக்கும். காரணம், அவருடைய வசனம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு. ஆவியானவர் எப்படி நடத்துவார்? இயேசு என்ன சொன்னார்? சத்திய ஆவியானவர் உங்களை சகல சத்தியத்துக்கு உள்ள, அப்ப வசனத்துக்கு உள்ளதான் நடத்துவார். நீங்க அவரால் நடத்தப்படும் போது உங்க லைஃப்ல எதை நீங்க பார்க்க முடியும்னா அந்த வசனத்தோட ஒட்டி தான் இருக்கும். வசனத்தோடு ஒட்டி தான் இருக்கும். அது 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 புடமிடுகிற நிலை ஆனாலும் சரி. அதனாலதான் பாருங்க, யோபுவின் வாழ்க்கையில கர்த்தர் உன்னை அனுமதிச்சார் பாத்துங்களா. யோபு லைஃபை விட்டு எல்லாமே போச்சு, ஒண்ணு மட்டும் போகல. என்ன தெரியுமா? யோபு சொல்றார், எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கலாம், உம்முடைய வார்த்தையை நான் காத்து கொண்டேன், என் கால்கள் உமது அடிகளை பற்றி பிடித்தது. அப்ப இந்த வசனத்தை விட்டு ஒருத்தன் வெளியே போறானாலே, ஆமென், அவன் யாருடைய கண்ட்ரோல், யார் அவனை டாமினேட் பண்ண ஆரம்பிக்கிறா தெரியுமா? டெவில். அதனாலதான் தங்கள் மாம்சம், மாம்சம் என்னுடைய ஆவியின் ஏவுதல் இருக்குல்ல, மாம்சம். மாம்சம் என்பது எதிலிருந்து உருவாக்கப்பட்டது? மண்ணு. மண்ணு எதோடைய ஃபுட்டு? பாம்புடைய ஃபுட்டு. அதான் நீ வந்து என்ன சாப்பிடுவாயின்னு கர்த்தர் சபித்தார் பாம்பை, மண்ணு. அப்ப மண்ணு எதோடைய ஃபுட்டு? பாம்புடைய ஃபுட்டு. இந்த மண்ணுல இருந்தா எதை உருவாக்குனாரு? மாம்சம். மாம்சம், இந்த மாம்சம். அப்போ நான் மாம்சிகமா யோசித்து செயல்படுறேன்னா நான் சாத்தானுக்கு ஆமே நல்ல சத்தியா நல்ல ஃபுட்டு கொடுக்கிறேன். அதனாலதான் மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. எனக்குள்ள ஒரு ஏவுதல் வருவது தவறல்ல. அந்த ஏவுதல் என்னை வசனத்தோடு தான் வைத்திருக்கிறதா அல்லது என்னை வசனத்தை விட்டு வெளியே கொண்டு போகுதா, இதை பார்க்கணும். சொப்பனங்கள் நமக்கு வரும், தரிசனங்கள் வரும், யாரோ வந்து தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க, எல்லாம் நல்லதுதான். ஆனா இது நமக்கு வசனத்தோடு தான் நம்மளை வச்சிருக்கணும். வசனத்துக்கு முரணான காரியத்தை நீங்களே பிரேயர்ல எனக்கு இப்படி தெரிஞ்சுனாலும் ஓடிருங்க.
ஆமே. நான் அப்படி கண்ணை மூடிட்டு இருக்கும் போது தூக்கமா வந்துச்சு. நான் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். அப்போ யாரோ நடந்துட்டு இருந்தான். ஆமே. எல்லாம் தரிசனம் உண்மை, சொப்பனங்கள் மூலமாய் பேசுவது உண்மை. இந்த உண்மை இருக்கிறதுனால தானங்க நிறைய போய் வருது. ஒரிஜினல் நோட் இருக்கிறதுனால தானே டூப்ளிகேட் அடிக்கிறாங்க. ஒரிஜினல் 500 ரூபா திடீர்னு பாருங்க 2000 ரூபாய் கேன்சல் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட். இப்ப 2000 ரூபாய்க்கு டூப்ளிகேட் நோட்டெல்லாம் இல்ல. ஏன்னா 2000 ரூபாய் ஒரிஜினல் இல்ல. ஒரிஜினல் இருக்க நல்ல தீர்க்க தரிசனம்னு ஒண்ணு இருக்கிறதுனாலதான் கள்ள தரிசிகள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வருகைக்கு அப்புறம் யாரெல்லாம் வாழ்றாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நீங்க ஏன் போகல? ஆண்டவர் என்ன வச்சுட்டு போயிருக்கிறார், யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு இப்படியும் பேசுவாங்க. ஆமே. இப்போ பிரச்சனை, இப்போ தெரியாது. இப்போ பெரிய ஆட்டுத்தோல் போட்டுட்டு ஒரு ஓநாய் வந்து மந்தைக்குள்ள போகுது. அதை கண்டுபிடிக்க முடியுமா? அந்த மந்தையில ஆடே இல்லைன்னு வைங்களேன், கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இதே போல எல்லாம் ஒரிஜினல் இருக்கிறது, அதனால தரிசனம் கிடையாது, அப்படி கிடையாது. அதனால ஒரு தேவ பிள்ளை பேலன்ஸ்டா இருக்கும். பைபிள் என்னைக்குமே என்னைக்குமே எதையுமே நீங்க பாருங்க, இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில் அவர் என்ன செஞ்சாலும் சரி, அவர் சும்மா செஞ்சாலும் சரி, இப்படி பண்ணாலும் சரி, இப்படி பண்ணாலும் சரி, ஒரு வார்த்தை எழுதப்பட்டு கொண்டே இருக்கும். வேத வாக்கியம் நிறைவேறிட்டு நிறைவேறிட்டு. அவர் சத்தியத்துக்கு உள்ளதான் நடத்துவார். வசனத்தை விட்டு ஹோலி ஸ்பிரிட் வெளியே கொண்டு போகவே மாட்டார். ஆமென். எனக்கு இப்படி ஒரு ஏவுதலை நான் பண்றேன், பண்றதெல்லாம் ரைட்டு, நான் வசனத்தோடு தான் இருக்கிறேனா, இது ரொம்ப முக்கியம். ஏனென்றால் இந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியால் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம். என்ன வசனத்தை விட்டு வெளியே நான் போகிறேன் அப்படின்னாலும் இந்த வேத வாக்கியம் எனக்கு படிக்கும் போது இது எனக்கு அந்நிய காரியமா இருக்குதுனாலே என்னுடைய லீடிங் தப்புன்னு அர்த்தம். தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே பலியை நீர் விரும்பாமல் என் செவியை நீர் திறந்தீர். புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது. ஆமென். இயேசுவின் நாமத்திலே அன்பு சகோதர சகோதரி, உங்களை குறித்த ஜாதகம் பார்க்கணுமா? யாருக்கு? ஹல்லேலூயா. ஆமென். நீங்க பிறந்ததே தெரியாம யாரோ உறக்கத்துல எழுதி வச்சதை பார்த்துட்டு செவ்வா தோஷம், என்ன தோஷம், யா சரி, ஹல்லேலூயா. யாரோ எழுதி வச்சாங்க, அவருக்கு அம்மா ஜலதோஷமா இருந்திருக்கும். செவ்வா செவ்வா ஏதோ தோஷம், ஓ சந்தோஷம். ஆமென். அதனால என்கிட்ட யாராவது பாஸ்டர் நீங்களா ஒரு டேட்டு சொல்லுங்கன்னு கேட்கறவங்கள்ட்ட எல்லாம் பாருங்க, நான் செவ்வாய்க்கிழமை வந்து சொல்லுவேன்.
நல்லா இருக்கிறாங்க. அதையும் மிஞ்சினா சனிக்கிழமை சொல்லுவேன். ஹல்லேலூயா. பாஸ்டர் இந்த 10க்கும் 11க்கும் இடையில வாங்க. இந்த இடையில வந்தால அடி வாங்க இருக்குல்ல, நாங்க கிடையாது. ஒண்ணு நாங்க ஃபர்ஸ்ட் வருவோம், இல்லைன்னா கடைசி வருவோம், இல்லைன்னா வரவே மாட்டோம். இந்த இடையில. ஹல்லேலூயா. ஆமென். பாஸ்டர் இந்த லென்த் டேஸ் ஒண்ணு முடியட்டும். ஏன் முடிஞ்சு? ஹல்லேலூயா. அந்த டைம்லாம் போங்க, மண்டபம்லாம் ரொம்ப சீப்பா இருக்கும். உங்களுக்கு பிழைக்க தெரியல. ஹல்லேலூயா. இந்த டைம்லாம் போங்க, இந்த முந்தைய சிக்கன் குனியான்னு வந்துச்சு, சிக்கன் 20 ரூபான்னு போட்டாங்க. எல்லா வீட்லயும் ஸ்நாக்ஸ் கூட சிக்கன் தான். ஆமா, ஏன்னா சிக்கன் குனியா சிக்கன் வந்து சேல்ஸே ஆகல, எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்மை ஆவியானவர் நடத்துறாருன்னா வசனத்தை விட்டு வெளியே கொண்டு போகணும். எனக்கு இப்படி தோணுச்சு, சரி அது பிப்ளிக்கலா ஓகேவா? இல்ல, பைபிள் எல்லாம் அப்படி கிடையாது. கட் பண்ணிருங்க, கட் பண்ணுங்க. தாவீத சாத்தான் ஏவினான், மேலிருந்து கீழே வர நினைக்கப்பட்டவன். பேதுருவை சாத்தான் கையில் எடுத்தான். நம்ம எல்லாம் ஏமாத்திரம், கொஞ்சம் மாம்சத்துக்கு இடம் கொடுத்தாலே அவன் வந்துருவான். ஆமென். தாவீது பழைய ஏற்பாட்டுல நம்ம ஃபேவரேட், புதிய ஏற்பாட்டுல அதே போல பேதுரு, ரெண்டு பேரையும் கையில் எடுத்திருக்கிறான். ஆமென். நம்ம ஃபேவரேட்னு பார்க்கிற ஆட்கள்லாம். ஆமென். ஹல்லேலூயா. அதனாலதான் ஒரு தேவ பிள்ளை ஓகே, என்ன என்ன அந்த வசனம் எனக்கு அந்நிய காரியமா ஃபீல் ஆக ஆரம்பிக்கிறதுனாலே சம்திங் ராங். எனக்கு வசனம் வந்து என்னால, எனக்கு இது பார்க்கும் போதெல்லாம் எதை படிச்சாலுமே என்னை பத்தியே எழுதிருக்கிறது மாதிரி ஆண்டவர் காட்டுவார். பாருங்க, ஆவியானவர் இயேசுவை வந்து நிரப்புறார். ஜீசஸ் வந்து தேவாலயத்துல போய் பைபிள் எடுத்து படிக்கிறார். படிக்கும்போது லூக்கா 4வது அதிகாரத்துல ஒரு வார்த்தை இருக்கிறோம். அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லி இருக்கிறேன், இருந்தாலும் ஆமே நமக்கு சீக்கிரம் மறக்கிறதுனால இந்த 4வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனத்தை பாருங்கள். கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்திப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற இடத்தை அவர் கண்டு.
அவர் கண்
அப்ப இயேசு கிறிஸ்துவனுடைய டிராவல், அவருடைய பயணம் எதுக்கு உட்பட்டு தான் இருக்கிறது அப்படின்னா ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிறது. அதை பார்த்துட்டு போய் இப்படி உட்கார்றார். என்ன ஒரு தெளிவு! இப்படிதாங்க இருக்கும் நம்ம லைஃப்ல. தேவன் நம்மை நடத்தும் போது நீங்க பைபிள் எடுத்து படிச்சீங்கன்னா கரெக்டா தான் நடத்துறார், சரியா தான் நடத்துறாரு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவே, பயப்படாதே, உன்மேலன் கண் வைத்து
ஆலோசனை சொல்லுவே.
ஆமென். உன்மேல கண் வைத்து
உன்மேலன் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவே, அறிவுரை நான் கூறுவேன்,
குளோரி உனக்கு.
அறிவுரை நான்.
ரெண்டாவது, நேரம் அதிகம் போகிறது. ரெண்டாவதாக, ஆவியானவரால் ஒருவன் நடத்தப்படுகிறான் என்றால் அவனை அடிமைத்தனத்துக்குள்ளே போக விட மாட்டார், அல்லது தோற்று போக விட மாட்டார். இப்ப நீங்க கவனிச்சீங்கன்னா யோசேப்பை ஆண்டவர் கொண்டு போனார். யோசேப்பு எல்லா இடத்துக்கும் போனார். ஆனா ஒரு காரியத்துல மட்டும் யோசேப்பு எஸ்கேப் ஆயிட்டே இருந்தான். எந்த காரியத்துல தெரியுமா? அந்த போத்திபாரின் மனைவி அவனை வந்து பாவம் செய்ய இழுத்துட்டே இருந்தான். அதுல இருந்து மட்டும் அவன் என்ன அந்த உணர்வு இருந்துட்டே இருக்குன்னா, கர்த்தர் என் கூட இருக்கிறார், நான் அவருக்கு துரோகம் பண்ணக்கூடாது. தேவன், ஏன்னா தேவன் ஒரு பெரிய நோக்கத்துக்காக, யோசேப்புடைய ஜெபம் கிடையாது என்னை எப்படியாவது எகிப்து கொண்டு போங்க அப்படின்னு. இது யோசேப்புடைய திட்டமே கிடையாது. அது மாத்திரமல்ல, யாக்கோபு யாருடைய பிளானும் கிடையாது. சகோதரர்களுடைய திட்டமே என்ன அப்படின்னா, இவன் இங்க இருந்து போயிடணும். இஸ்மவேல் வந்ததுனால இஸ்மவேலற்ற கொடுத்தாங்க. வேற யாராவது வந்திருந்தா வேற யார்ட்டையாவது கொடுத்திருப்பாங்க, அவ்வளவுதான். யோசேப்பு நம்ம எல்லையை விட்டு போயிடணும். ஆனா காட்ஸ் பிளான் பாருங்க, தேவன் யோசேப்போடே இருந்தார்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லாம் விலங்கு போட அனுமதிச்சார் ஆண்டவர், எல்லாம் போட அனுமதிச்சார். ஆனா இதை மட்டும் அவர் அனுமதிக்கவே இல்லை. அவன் என் வாழ்க்கையில நான் ஒரு அடிமைத்தனத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னா, அவன் எந்த பிடியை விட்டு நான் போறேன் தெரியுமா? தேவனுடைய பிடியை விட்டு நான் போறேன்னு அர்த்தம். ஆமா, கடந்த நாள்ல என்னை ரொம்ப யோசிக்க வைத்த, என்னை ரொம்ப ஜெபிக்க வைத்த வார்த்தையில ஒண்ணு, இந்த ஏசாயாவில் இருக்கிற ரெஃபரன்ஸ் மறந்து போச்சு. ஏசாயா 50, நான் எடுத்தா சொல்றேன், 63:17 வாசிங்கள்.
கர்த்தாவே, நீர் எங்களை
ஓடக்கூடாது. கர்த்தாவேன்னு போட்டு அதுல ஒரு கமா இருக்குல்ல, உடனே அங்க நிக்கணும். கர்த்தாவே, இனி வாசிங்க. நீர் எங்களை உம்முடைய வழிகளை விட்டு தப்பி போக பண்ணி எங்கள் இருதயத்தை உமக்கு பயப்படாதபடிக்கு
உம்முடைய வழிகளை விட்டு தப்பி போக பண்ணி எங்கள் இருதயத்தை உமக்கு பயப்படாதபடிக்கு கடினப்படுத்துவானேன்?
பண்ணதெல்லாம் நம்ம. இந்த இந்த பிரேயர்ல இது ஆவியானவர் அலோவ் பண்ணி இருக்கிறாருன்னா இது எவ்வளவு ஒரு ஆளா இருக்கு. ஆண்டவர் என்ன ஏன் ஆண்டவர் ட்ராக் மாற வச்சீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. என்ன ஏன் இப்போ உங்களை பயப்படாம, உங்களுக்கு பயப்படாம ஆக்கிட்டீங்க? அப்போ இப்படி ஒருத்தன் கேட்கிறான்னா அவன் ஏற்கனவே எதில் நடந்தவன், வழியில நடந்தவன். எப்படி இருந்தவன்? கர்த்தருக்கு பயப்பட்டவன். இன்னைக்கு இது மிஸ் ஆச்சு. அப்ப அவன் என்ன சொல்றான்? ஆண்டவரே, உங்க பிடியில இருக்கும் போது நான் நல்லா இருந்தேன்ப்பா, இந்த பிடி எங்கப்பா போச்சு? இன்னைக்கு நான் ட்ராக் மாறுறேனே, இன்னைக்கு எனக்கு அந்த பயம் இல்லாம போகுதே, அன்னைக்கு உம்முடைய வசனத்துக்கு முன்னாடி நான் நடுங்குனேனே, நடுக்கத்தோட அல்லவா களி கூர்ந்தேன், இன்னைக்கு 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 நான் ஈஸியா ட்ராக் மாறுறேன்ப்பா, இன்னைக்கு நீங்க எச்சரிப்பின் வார்த்தை வந்தாலும் அப்படி தட்டிட்டு போறேனே, ஆமா நான் அந்த பிடியை விட்டுட்டேனா. என்னைக்குமே புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் பிடியை விட மாட்டார். நாம என்ன பண்ணுவோம் தெரியுமா? அந்த பிடியை விட்டு விலகுவோம். ஆண்டவரே, நீ என்ன சொல்றான்? ஆண்டவரே, நான் விட்டாலும் நீங்க விட்டுருக்க கூடாதுல்ல ஆண்டவரே. இப்படி விரும்புறான் தெரியுமா? அவன் தான் சொல்லுவான், என்னை தண்டியும், என்னை தண்டியும். அவன் தான் சொல்லுவான், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு. ஓ, அவன் அந்த உபத்திரவத்தை அக்செப்ட் பண்ணுவான். அதான் சொல்றோம், அவன் தான் சொல்லுவான், நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், நான் இப்ப இருள்ல உட்கார்றேன், ஆனாலும் சத்துருவே சந்தோஷப்படாதே, அவர் என்ன வெளிச்சத்துல கொண்டு வருவார்.